எத்தனை பேர் ஔவையாருங்கிற பேரை முதல் தடவை படிக்கிறப்போ உளவையாருன்னு படிச்சிருக்கீங்க? நான் பண்ணியிருக்கேங்க. என் பேர் காயத்ரி. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Books and Lits podcast. பொதுவாகவே 90s kids வீட்டில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த பிளாக் அண்ட் ஒயிட் படம் எல்லாம் பெரியவங்க நிறையா பார்ப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து நம்மளும் பார்த்துருப்போம். ஔவையார் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எனக்கு முதல் முதல் அறிமுகமானது ஔவையார் அப்படிங்கிற படத்து மூலமாக தான். ஒரு சின்ன பொண்ணு கல்யாணம் பிடிக்கல, தமிழுக்காக தொண்டு செய்யணும், ஊர் ஊராக போய் தமிழை பரப்பணும், தமிழ் பாடல்கள் பாடணும் அப்படின்ற ஒரு ஆசையில் கடவுள்கிட்ட வேண்டி ஒரு பாட்டியாக மாறுறாங்க. அதுவும் அவங்க மாறுறது ஒரு கேபி சுந்தராம்பாளா வந்து நிற்பாங்க. அதுதான் அப்படியே என் மனக்கண் முன்னாடி இன்னுமே நிற்கிது. எப்படி ஒரு ராஜராஜ சோழன்னாலோ இல்லை வீரபாண்டிய கட்டபொம்மன்னாலோ நம்மளால சிவாஜியை தவிர வேற யாரையுமே இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியலையோ, அது மாதிரி எனக்கு எப்பவுமே ஔவையார் அப்படின்னா கேபி சுந்தராம்பாள் தான். அவங்க தான் என் முன்னாடி வந்து கண் முன்னாடி வந்து நிற்பாங்க. அவங்களுடைய அந்த கணீர் குரல், அந்த பாடுற விதம், அந்த ஒரு அப்படியே ஔவையார் அப்படின்றவங்க இப்படிதான் இருந்திருப்பாங்க போல அப்படின்ற ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுக்கும். ஆனா வரலாற்று குறிப்புகள்ல பார்த்தா 6 ஔவையார் இருந்திருக்காங்கங்க. 2ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க சங்க காலத்து ஔவையார் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் நற்றிணை, குறுந்தொகை அப்படின்றதெல்லாம் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும், 12ஆம் நூற்றாண்டுல இருந்த சோழர் காலத்து ஔவையார் அவங்க தான் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை அது மாதிரி நூல்களை எழுதின மாதிரியும் வரலாற்றுல சொல்றாங்க. ஒருவேளை ஔவையார் அப்படிங்கிறத அந்த காலத்துல ஒரு காமனான பேரா இருந்திருக்கும் போல இருக்கு. எத்தனை ஔவையார் இருந்தாதான் என்ன, எத்தனை விஷயங்கள் சொன்னாதான் என்ன, அவங்க சொன்ன எல்லா விஷயமுமே வந்து நமக்கு அட்வைஸ் பண்றது, ஒரு நல்வழி காட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருந்திருக்கு. நான் வந்து என்னோட Books and Lits YouTube சேனலுக்காக வந்து குரல் கூற்று அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். அது எப்படின்னா 30 செகண்ட்ஸ்குள்ள ஒரு குறள் சொல்லி அந்த குறளுடைய விளக்கத்தை அதுக்குள்ள சொல்லி முடிக்கிறது, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, 1330 குறள் இருக்கு. ஸோ ஒரு குறளை ஒரு நாள் விளக்குனா கூட 1330 நாள் தேவைப்படும் இல்லையா? அதுக்காக. ஸோ இந்த மாதிரி அதுவும் இல்லாமல் 30 செகண்ட்குள்ளேயே ஒரு குறளை சொல்லி அதோடைய விளக்கத்தையும் டக்குன்னு சொல்லி முடிக்கிறதுனால நிறைய பேர் ரீச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நல்ல விஷயம் 4 பேருக்கு தெரியறது நல்லது தானே. ஸோ அதுக்காக நான் யோசிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு வந்து ஏன் எப்போவுமே திருக்குறளை பற்றி மட்டுமே சொல்லணும், நிறைய வேற செய்யுள் இருக்கு இல்லையா தமிழ் இலக்கியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்துட்டு இருந்தப்போ திடீர்னு மூதுரை என் கண்ணுக்கு பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறமா அதை பற்றி நான் பார்க்க ஆரம்பித்தேன். பார்த்தா அதில் இருக்கிற நிறைய பாடல்களில் நிறைய லைன்ஸ் வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட லைன்ஸ். அதுவும் முக்கியமாக இந்த பழைய படங்கள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நிறைய ரெஃபரன்சஸ் வரும் அந்த லைன்ஸுக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை, அப்புறம் ஓடுமீனோட உருமீன் வரும் அளவு வாடி இருக்குமாம் கொக்கு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இந்த மாதிரிலாம் அந்த காலத்துல ராஜா படங்கள் அந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுலலாம் இந்த மாதிரியான வரிகள் வந்து நிறையா இருக்கும். நான் வந்து அடடா இது நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட வரிகளா இருக்கே நிறையா, அப்போ மூதுரையை தான் இவ்வளோ நாள் நம்ம ரெஃபரன்சஸ்ல கேட்டிருக்கோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மூதுரை அந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா நிறைய பாடல்கள் இருக்கு, அதுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுக்கலாம். ஸோ 30 செகண்ட்ஸ்ல வந்து அதோடைய முழு என்ன சொல்றது, முழு ரசத்தையோ இல்லை முழுமையான விஷயத்தையோ கொடுக்க முடியாது. அப்படின்றப்போ ஏன் இதை ஒரு தனி பாட்காஸ்டாவே பண்ணிடக்கூடாது? எப்படியும் Books and Lits அப்படின்னா தமிழ் முக்கியம், லிட்ரேச்சர், அதுவும் முக்கியமாக தமிழ் லிட்ரேச்சர், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ இது வந்து ஒரு பாட்காஸ்ட்டு ஒரு எபிசோடு ஃபுல்லாக பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. ஸோ அதனால மூதுரையை பற்றி நம்ம ஒரு பாட்காஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ here we are. இன்னைக்கு நம்ம மூதுரையை பற்றி தான் பேச போகிறோம். ட்ரஸ்ட் மீ, இது வந்து ஒரு போரிங்கான விஷயம் அந்த மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு புக் ரிவ்யூ அப்படின்னா புக்கை பற்றி படிச்சுட்டு அது ரிவ்யூ பண்ணுறது ஓகே தான், இந்த புக்கை நீங்கள் படிங்க, இதில் இந்த விஷயம் நல்லா இருந்தது அப்படின்னு. பட் அதே சமயம் எனக்கு தமிழும் ரொம்ப பிடிக்குன்றதுனால தமிழ் லிட்ரேச்சர்லையும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது அப்படின்றத சொல்லணும் அப்படின்றது என்னோட எண்ணம். ஸோ இப்போ நம்ம மூதுரை பற்றி ஒரு சின்ன மேலோட்டம் எப்படின்னா, முதுமை கூட்டல் உரை, அதை தான் மூதுரைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வாக்குண்டாம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. ஏன்னா அதோடைய கடவுள் வாழ்த்து பாடல் அது. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் அந்த மாதிரி ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து முதுமையான கருத்துக்களை, அதாவது ரொம்ப பெரியவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல கருத்துக்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரியான பேர் இதுக்கு வச்சிருக்காங்க. கடவுள் வாழ்த்து பாடல் இல்லாம 30 வெண்பாக்கள் இருக்கு, அதாவது 30 பாடல்கள் இதுல இருக்கு. ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு விளக்கம். மேம்போக்கா பார்த்தா எல்லா பாடலையுமே பார்த்தீங்கன்னா நல்லவங்க எப்படி இருப்பாங்க, அதாவது இந்த கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அது மாதிரி அவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் நல்லவங்களா தான் இருப்பாங்க, தனக்கு கெட்டது செய்யறவங்களுக்கும் நல்லது தான் செய்வாங்க. அந்த மாதிரி எப்பவுமே வந்து படிக்கணும். முக்கியமா வந்து இதுல 2-3 பாடல்கள் வந்து 30 பாடல்கள்ல என்ன சொல்றது, பெரும்பான்மையான பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா கல்வியோடைய இம்பார்ட்டன்ஸை வந்து வலியுறுத்துற மாதிரி இருக்கும். படிச்சே ஆகணும், அதாவது படிக்காதவன் வந்து ஒரு மரம் மாதிரி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல வந்து ரொம்ப முக்கியமா சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுல வந்து நான் வந்து எல்லா பாட்டுக்கையும் சொல்லி சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தா ஃபர்ஸ்ட்டு அது ரொம்ப போரிங்காக இருக்கும். எல்லாருக்குமே இது வந்து பிடிக்குமா அப்படின்றது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஸோ இதுல வந்து சில பாடல்கள் வந்து அதை மட்டும் செலக்ட் பண்ணி, ஏன்னா அதோடைய சுவை அவ்வளோ நல்லா இருக்கு அந்த பாடல்களோட சுவை. ஸோ அதை வந்து கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஸோ அதை மட்டும் சொல்லி அதுக்குண்டான விளக்கம் மட்டும், ரொம்ப சிம்பிளான விளக்கம் மட்டும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். ஸோ இதோடைய முதல் பாடலே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கடவுள் வாழ்த்து பாடல். ஸோ கடவுள் வாழ்த்து பாடல் பார்த்தீங்கன்னா, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது புக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இந்த பாட்டு வந்து எனக்கு அப்படியே பைஹார்ட்டா ஞாபகம் இருக்கு. ஏன்னா என்னுடைய நான் ஸ்கூல் படித்த காலத்துல ப்ரேயர் சாங்ல இது வந்து கண்டிப்பா இருக்கும். இந்த பாட்டு எடுத்தோடனே விநாயகரை கும்பிடணும் அப்படின்றதுக்காக ப்ரேயர் சாங்ல இந்த பாட்டு இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ப்ரேயர்ல சொல்லி சொல்லி எனக்கு வந்து இந்த பாட்டு அப்படியே பை ஹார்ட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பெரிய விளக்கம் ஒன்றும் தேவையில்லை. விநாயகரை அதாவது நல்லா எப்பவுமே விக்னங்கள் தீர்ப்பவர் விநாயகர் அப்படின்ற ஒரு பரவலான நம்பிக்கை இருக்கு. ஸோ அதனால எடுத்த உடனே விநாயகரை போற்றி அவரை வணங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அந்த மாதிரி. அடுத்து நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. நான் முதலே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாடலுக்கும் வந்து ஒவ்வொரு விளக்கம் இருக்கு. ஸோ இதுல வந்து முக்கியமா நான் சொல்லணும்னு சில பாடல்கள் வச்சிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து முதல் பாடல் அந்த மூதுரையில. நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா, நின்று தளரா வளர் தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தாழ் தருதலா தான் தருதலால். அதாவது எப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறப்பயே வந்து அவங்க எப்ப நமக்கு அந்த உதவியை திருப்பி செய்வாங்க அப்படின்னு யோசிச்சு செய்யக்கூடாது. ஏன்னா என்ன மாதிரியான உப்பு நீரோ நல்ல நீரோ அந்த மாதிரி எந்த நீரை வந்து தன்னுடைய வேர் மூலமா உறிஞ்சி எடுத்துக்கிட்டாலும் தென்னை மரம் நமக்கு சுவையான இளநீரை தான் கொடுக்குது. அது மாதிரி நம்ம வந்து என்ன மாதிரியான சின்னதோ பெருசோ எந்த மாதிரியான உதவியை எப்போ செஞ்சாலும் நமக்கு தேவையான ஒரு காலத்துல அந்த உதவி அதுவே நமக்கு திரும்பி கிடைக்கும். அது வந்து எப்போ கிடைக்கும், இது நம்ம பண்ணதுக்கு இந்த மாதிரியான உதவி நமக்கு திருப்பி கிடைக்குமான்லாம் நம்ம யோசிச்சுட்டு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ இதை தான் வந்து குட்டியா 2-3 வரிகள்ல இதே மாதிரி விஷயங்களை வந்து திருவள்ளுவரும் அவருடைய திருக்குறள்ல சொல்லியிருப்பாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்த பாடல், இந்த பாடல், அட்டாலும் பால் சுவையில் குன்றாது அளவளவாய் நட்டாலும் நட்பு அல்லார் நண்பு அல்லர் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். அதாவது என்னன்னா, பால் எப்படி என்ன ஆனாலும் அதோடைய எவ்வளவு காய்ச்சினாலும் காய்ச்ச காய்ச்ச அந்த பாலுடைய சுவை இன்னும் அதிகமாகுமே தவிர கம்மியாகாது. அது மாதிரி நல்லவங்க வந்து என்னதான் கஷ்டம் வந்தாலும் அவங்க வந்து கெட்டவங்க ஆக மாட்டாங்க. ஒரு சங்கை வந்து சுட சுட எப்படி அதோடைய வெண்மை தன்மை தான் அதிகமாகுமே தவிர எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை வந்து அதுல இருந்து மீண்டு வரதான் அவங்க பார்ப்பாங்களே தவிர அதனால அவங்களுடைய நல்ல பண்பு கம்மியாயிடாது அப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்றது, நல்லவங்களுடைய ஒரு சிறப்பை சொல்ற மாதிரியான இந்த பாட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா, நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே. அதாவது அகைன் இது வந்து ஃபுல்லா நல்லவங்களை போற்றி சொல்ற மாதிரி, அவங்கள பாக்குறது நல்லது, அவங்க சொல்றது கேட்கறது நல்லது, அவங்க வாயிலிருந்து வர்ற விஷயங்களும் நல்லதா தான் இருக்கும், அவங்க கூட இருக்கிறதே நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி. அடுத்து, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம், தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. எப்படி நம்ம வந்து நெல்லுக்காக தண்ணி ஊத்துனா அந்த பக்கமா ஓடி போறப்ப அந்த பக்கமா புல் இருந்ததுன்னா அதுக்கும் அந்த தண்ணி தன்னால போய் சேரும். நம்ம நெல்லுக்காக தான் ஊத்துறோம், ஆனா அது வந்து அந்த பக்கம் புல் இருக்கிறதுனால அதுக்கும் போகுது. அது மாதிரி ஒரே ஒரு நல்லவங்க இருந்தா கூட அவங்களுக்காக இந்த உலகத்துல மழை பெய்யும் அப்படின்னு அகைன் இது வந்து நல்லவங்களுடைய சிறப்பை சொல்றது. அடுத்தது, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாச்சிறகை விரித்து ஆடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி. இது வந்து எங்க வீட்டுல வந்து எங்க அம்மா அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது ரெஃபரன்சஸ் சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து முக்கியமா இந்த தமிழ் மேலையும் தமிழ் இலக்கியத்து மேலையும் எனக்கு ஆர்வம் வர காரணமே எங்க அம்மா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க பாட்டுக்கும் போற போக்குல ஏதாவது ஒரு செய்யுள் சொல்லிட்டு போவாங்க. இதே மாதிரிதான் ஔவையார் சொன்ன இன்னொரு பாட்டு, அதாவது வயித்தை பத்தி அவங்க சொன்னது. இது மூதுரையில வரல, பட் அவங்க சொன்னது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்பயாவது ஒரு நாள் பசிக்கும், நிறைய சாப்பிடுவோம், ஆனா ஓரளவுக்கு மேல சாப்பிட முடியாது. பட் எப்பயாவது கிடைக்காம போயிடுச்சு, இல்லை கிடைக்குது அப்படின்றப்ப நிறையா சாப்பிட முடியாது, இல்லை கிடைக்காம போயிடுச்சு அப்படின்றதுனால அது நேற்று தான் சாப்பிட்டோமே அப்படின்னு இருக்காது. அந்த வயிற்றுல அந்த பிரச்சனை அப்படின்றத வந்து அது ஒரு ஔவையார் வந்து ஒரு செய்யுளா சொல்லியிருப்பாங்க. அந்த செய்யுளை வந்து அடிக்கடி எங்கள் அம்மா அப்படியே போகிற போக்கில் சொல்லிட்டு போவாங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சொல்கிறத கேட்குறப்போ எனக்கு வந்து அப்படியே அந்த தமிழ் மேலேயும் அந்த செய்யுள் மேலேயும் அப்படியே ஆர்வம் அதிகமாயிடுச்சு. ஸோ இந்த காண மயிலாட அப்படின்றத வந்து அவங்க வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லியிருப்பாங்க, சொல்லுவாங்க. எப்படின்னா, படிக்காதவங்க ஒருத்தங்க வந்து எப்படி ஒரு காட்டுல வந்து மயில் ஆடுறதை பார்த்து வான்கோழியும் தன்னுடைய சிறகை விரிச்சிட்டு எப்படி ஆடுதோ அது மாதிரி படிக்காதவங்க வந்து தான் ரொம்ப அறிவாளி நல்லவங்க மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க ஒரு கவிதை இயற்றுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி. அகைன் இங்கேயும் வந்து கற்றலுடைய சிறப்பை வந்து சொல்றதுக்காக இந்த பாட்டு. அடுத்து அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமீனோட உருமீன் வரும் அளவு வாடி இருக்குமாம் கொக்கு. இது வந்து எப்படின்னா பொறுமையா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும் அப்படின்றதுக்காக. அவங்க வந்து பொறுமையா இருக்கிறவங்க வந்து அறிவில்லாதவங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கொக்கு வந்து ஒத்த கால்ல நின்னுக்கிட்டே இருக்கும். மீனெல்லாம் சின்ன சின்ன மீனெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அது வந்து பெரிய மீன் வரணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரிதான் ஒருத்தவங்க அமைதியா இருக்காங்க என்ன நடந்தாலும் அப்படின்னா அவங்க அறிவில்லாதவங்க கிடையாது. ஒரு பெரிய அதை விட முக்கியமான பெரிய விஷயத்துக்காக அவங்க பொறுமையா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றுழி தீர்வார் உறவு அல்லர், அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு. அதாவது எப்படின்னா, காசு பணம் அந்த மாதிரி அதிகமா இருக்கிற நேரத்துல மட்டும் வந்துட்டு போறவங்க உறவினர்களோ நண்பர்களோ கிடையாது. நம்ம கஷ்ட காலத்துலயும் நம்ம கூட இருக்கிறவங்க தான் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து எப்படின்னா, தண்ணி நிறைய இருக்கிறப்போ ஒரு குளத்துல வந்து பறவைகள் தங்கி இருந்து தண்ணி குடிச்சு அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது நட்பு. அந்த குளமே வாடி போனாலும் அங்கேயே மலர்ந்த பூக்கள், அந்த கொட்டி ஆம்பல் அந்த மாதிரி மலர்கள் எப்படி அந்த செடிகள் அந்த இடத்த விட்டு பறவைகள் வந்து தண்ணி இல்லைன்னா அந்த குளத்துக்கு வராது. அதே மாதிரி அதுக்காக அங்கே பூத்த செடிகள் வந்து அங்கிருந்து போயிடாது தண்ணி இல்லைன்னா. அது மாதிரி இருக்கணும் நட்பு. தண்ணி இருக்கோ இல்லையோ நம்ம கூடவே இருந்து நமக்கு உதவி பண்ணணும் அந்த மாதிரி.
அந்த கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேங்கிற மாதிரி அதே மாதிரி இன்னொரு பாட்டு, சீரியர் கெட்டாலும் சீரியரே சீரியர் மற்ற அல்லாதார் கெட்டால் என்ன அங்கு என்ன ஆகும், சீரிய பொன்னின் குடம் உடைந்தால் பொன்னாகும், என்ன ஆகும் மண்ணின் குடம் உடைந்த கால். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொன் குடம், பொன்னால செஞ்ச குடம் உடைஞ்சா மட்டும் என்ன ஆயிட போகுது, அப்பயும் அது பொன் குடமா தான் இருக்கும். ஆனா மண் குடம் உடைஞ்சதுன்னா அப்பயும் அது மண்ணாதான் இருக்கும். அது மாதிரி கெட்டவங்க எவ்வளோ பண்ணாலும் அவங்க வந்து கெட்டவங்க தான். ஆனா நல்லவங்க வந்து அவங்க நிலை தாழ்ந்தாலும் கஷ்டத்துக்கு போனாலும் அவங்க வந்து கெட்டவங்களா ஆக முடியாது, ஆகிறதுக்கு அவங்க மனசு ஒத்துக்காது. அந்த மாதிரி ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நானாழி தோழி நீதியும் கணவனும் நேர்படினும் தப்தம் விதியின் பயனே பயன். எனக்கு வந்து ஸ்கூல்ல இந்த மூதுரை பாடல் படிச்ச ஞாபகம் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, என்னதான் புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படின்ற மாதிரி, நீ கடலையே போய் முக்கி எடுத்தாலும் அந்த குடத்துல எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவுதான் பிடிக்கும், அதுக்கு மேல நம்ம எடுத்துக்க முடியாது. அது மாதிரி நம்ம விதியின் பயன் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்ற மாதிரி. இதை விட இன்னொரு ரொம்ப அழகான பாடல் அதை பாத்தீங்கன்னா, உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்று இருக்க வேண்டா, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி, உடன் பிறவா மாமழையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல் வாரும் உண்டு. இது வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது எப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து இதை விட அழகா சொல்ல முடியாது. அதாவது எப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம கூடவே பிறந்து நம்ம கூடவே இருந்தவங்க கிடையாது. ஆனா சில சமயங்கள்ல ரிலேட்டிவ்ஸை விட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம கூட பிறந்தவங்களை விட கூட அவங்க கிட்ட கூட நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்க முடியும். அது மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட பிறந்தவங்க தான் இல்லை அந்த மாதிரி சொந்தங்கள் தான், கூடவே இருக்கிற சொந்தங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து நல்ல நமக்கானவங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனா நம்ம கூடவே பிறந்து கொல்ற வியாதியும் இருக்கு, அந்த வியாதிக்கு உண்டான மருந்து எங்கேயோ இருக்கிற ஒரு மலை மேல இருந்து நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி நமக்கும் எங்கேயோ இருந்து வர ஒருத்தங்க நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல வேற யாரா வேணா இருக்கலாம், அவங்க வந்து நம்ம பிரச்சனைக்கு ஒரு மருந்தா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மாதிரி நிறைய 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 பாட்டு, 30 பாடல்கள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் நான் விளக்கம் சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்னா அது ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி ஆயிடும். அவ்வளவுதானா, இதுல வேற இன்னும் பெருசா ஒன்றும் இல்லையா இந்த பாட்காஸ்ட்ல அப்படிங்கிற மாதிரி. நீங்க வந்து டைம் கிடைச்சதுன்னா இந்த சும்மா மூதுரை பாடல்களும் விளக்கங்களும் அப்படின்னு கூகுள்ல போட்டு பாருங்க. நிறைய நிறைய பாடல்கள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி 30 பாடல்கள். ஒவ்வொரு பாட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான பாட்டு, நிறைய விஷயம் உள்ள பாட்டு. அதுவும் இதெல்லாம் ஒரு பாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதாவது 26வது பாடல், மன்னனும் மாசு அற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனில் கற்றோன் சிறப்பு உடையன் மன்னர்க்கு தந்தேசமல்லால் சிறப்பு இல்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது வந்து கண்டிப்பா எல்லாரும் ஒரு தடவையாவது இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படின்னா ஒரு மன்னனையும் கற்றவனையும் வந்து நம்ம அளந்து பார்த்தா மன்னன் வந்து அந்த ஊர்ல மட்டும்தான், அதாவது அவன் ஆள்ற பகுதியில மட்டும்தான் அவனுக்கு மரியாதை பெருமை எல்லாம். ஆனா கற்றவர்களுக்கு வந்து எங்கே போனாலும் அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அதாவது அந்த கற்றலோட பெருமை, அதே மாதிரி நல்லவங்க வந்து என்ன ஆனாலும் அந்த நற்பண்பு உடையவர்கள் வந்து அவங்களுக்கு சோதனையே வந்தாலும் அவங்க வந்து அதை நல்ல விஷயமா மாத்துவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே இந்த மாதிரி இந்த 30 பாடல்கள்ல சொல்லியிருப்பாங்க. எல்லாமே ரொம்ப அருமையான நல்ல சுவையுள்ள தமிழ் சுவையுள்ள பாடல்கள், ஒவ்வொன்றும் ரசிச்சு கேட்க வேண்டிய பாடல்கள். இந்த பாட்காஸ்ட் எப்படி இருந்தது? போரிங்கா இருந்ததா, இல்ல இந்த மாதிரி செட் ஆகல வேற மாதிரி ட்ரை பண்ணுங்க, அந்த மாதிரி ஏதாவது எந்த சஜஷனா இருந்தாலும் சொல்லுங்க. இல்லை இதே மாதிரி வேற ஏதாவது இலக்கியம் பத்தி வேற ஏதாவது ஒரு செய்யுள் அதை பத்தி பேசணும் அப்படின்னாலும் அதையும் சொல்லுங்க. தொடர்ந்து சுவைப்போம் தமிழை.